ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதியும் பெருசாக அவங்க கேட்கல, ஓகேங்களா? ஸோ ஸ்கூல்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொங்கு நேஷ்னல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, eight nine seven three one double zero three nine three, eight nine seven three one double zero three nine four சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி, வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. K N M school at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை கூட நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ப்ரைமரி செக்ஷனுக்கு கேட்டிருக்காங்க. சயின்ஸ்க்கு பயாலஜி, ஜுவாலஜி. நீங்கள் யூஜி முடித்து பிஎட் இருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், ஐந்தாவது ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் எடுக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே தான். Send your resume mail within a week. ஒரு வாரத்துக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் சேலரி இருக்குது, பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது, tuition fees, school education fees, staff அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சேலரி வந்து உங்களுடைய கேன் அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பே பண்ணுவாங்க. Out station candidate will food and accommodation provided சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. கேர் டேக்கர் கேட்டிருக்காங்க. பெண்கள் தான், டுவெல்த்து முடிச்சிருக்கணும், அப்படி இல்லை டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஐம்பது வயதுக்கு உட்பட்ட விடுதியில் தங்கி பணிபுரியறதுக்கு விருப்பமுள்ள பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது, உணவு தங்குமிடம் இருக்குது. உடனே நேரில் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. ஐடிஐ படித்த பி லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட்டு, அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் இலவசம், குழந்தைங்களுக்கு கல்வி சலுகை இருக்குது. உடனே வந்துட்டு நேரில் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் கேட்டிருக்காங்க. ஐம்பது வயதுக்கு உட்பட்ட எழுத படிக்க தெரிந்த ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஆதார் கார்டு, அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டுமே எடுத்துக்கிட்டு டைரெக்டாக வர சொல்லியிருக்காங்க. ஸோ அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் தேடாதீங்க, மேலே ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஸோ அவங்க ரெஸ்யூம் மெயில் பண்ண சொன்னாங்கன்னா மெயில் பண்ணுங்கள். டைரெக்டாக வர சொன்னவங்க டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.